அதை தான் சொல்கிறேன். அப்போது சுவிசேஷம் ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்லுவேன், இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் கேட்கணும், நிறைய கேட்கணும். கேட்டு நீங்கள் உங்களை சரிப்படுத்தும் போது உங்களுக்குள்ள ஒவ்வொரு நாளும் கேட்க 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 ஆண்டவருடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று வசனம் சொல்லுது. அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே போய் பயங்கரமான வேலையை செஞ்சு உங்களை உருவாக்கும், உங்களை சரிப்படுத்தும், உங்களை சீர்படுத்தும். அப்போது பாருங்கள், நம்ம திருந்துவோம். எத்தனை பேர் முன்ன இருந்ததை விட நான் திருந்திருக்கிறேன்றீங்க? டக்கு டக்குன்னு எஸ் போட்டு விடுங்க. யாரெல்லாம் பார்க்குறீங்க? முன்ன இருந்ததை விட நான் திருந்திருக்கிறேன் பிரதர், ஒழுக்கத்தில் மாறி இருக்கிறேன். முன்னாடி நான் இந்த மாதிரி பிறருக்கு இடரல் ஏற்படுத்துகிற விதமாக கெட்ட வார்த்தை பேசுறது, அடிமையாக நடத்துறது, பாவ காரியங்களை செய்கிறது, பிறருக்கு துன்மார்க்கத்தனமாக தீங்கு விளைவிக்கிறது, அடிக்கிறது வைக்கிறதுலாம், அடிக்கிறது, திருடுறது, வைக்கிறது, இந்த மாதிரியான மோசமான ஹேபிட் எனக்குள்ளேயே இருந்தது. ஆனால் இப்போ நான் நிறைய திருந்திருக்கிறேங்கிறவங்க எஸ் போட்டு விடுங்க. அப்போ பாருங்கள், ஒரு காலத்தில் நம்ம அப்படி இடர் ஏற்படுத்துகிறவர்களாக இருந்தோம். இன்னைக்கு நீங்கள் எப்படி திருந்தினீங்க சொல்லுங்கள்? நாம் கேட்ட சுவிசேஷம், கையை தட்டி, அதான் வசனம் சொல்லுது, நான் சொல்லலை, வசனம் சொல்லுது. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. இன்னொரு இடத்துல சொல்லுது, சுவிசேஷம் தேவ பலனாக இருக்கிறது. கிறிஸ்துவை பற்றின சுவிசேஷம் தேவ பலனாக இருக்கிறது. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆம். நம்மளை தேவனை ஏசப்பா அதை தான் செஞ்சார். ஏசப்பா தேவனுடைய இருதய விருப்பத்தை பிரசங்கம் பண்ணார். அந்த தெய்வீக கலாச்சாரத்தை பிரசங்கம் பண்ணார். நீ இப்படி இருக்கக்கூடாதா, நீ இப்படி இருக்கக்கூடாது, நீ இப்படி செய்யக்கூடாது, நீ இப்படி தீமையை நினைக்கக்கூடாது, நீ இருதயத்தில் கூட ஒரு பெண்ணை உன் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு ஏசப்பா பிரசங்கம் பண்ணார் இல்லையா? அதுதான் சுவிசேஷம். அது என்னன்னா பரலோகத்தின் கலாச்சாரம். நம்முடைய தேவனுக்கு எது பிடிக்கும், அவர் எப்படிப்பட்ட கேரக்டர், அவர் நம்மளை எப்படியெல்லாம் தம் பிள்ளைகள் வாழணும்னு நினைச்சாரு, அதை தான் ஏசப்பா சொன்னார். என்னை தவிர என் பிதாவை ஒருவரும் அறிந்ததில்லைன்னு சொன்னார். அப்போ ஏசப்பா சுவிசேஷத்தை பிரசங்கித்தாரு, சீசர்களும் அதான் பிரசங்கித்தாங்க. நம்ம கேட்ட பிரசங்கம் நம்மளை மாத்திச்சு இல்லையா? அப்படித்தான் இன்னைக்கு இந்த பிரசங்கம் வளர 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 வளரத்தான், ஆமாம், துன்மார்க்கத்தனம் பண்ணுற நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம பிள்ளைங்க ஒழுக்கமாக இருப்பாங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பாங்க. Okay, God bless you.